அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் இரண்டு தகவலாக பார்த்துட்ருக்கோம். இன்றைய முக்கியமான தகவல் பாகிஸ்தான் இந்தியாவுடைய நிலைமை. குறிப்பாக இந்தியா பாகிஸ்தானோட நிலைமைன்னு எடுத்துக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, ஒரே ஃபன் மோடில் இருக்காங்க. ஒரு கோமாளிகளையும் கூடாரமாக தென்படுகிறது தற்போதைய நிலைமையில். அவங்க பார்லிமெண்ட்டில் திருப்பி திருப்பி இது ஒரே விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கே நடக்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மனசு விட்டு சிரிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கான நிகழ்வுகளை இன்றைக்கி சம்பவம் செய்ய போகிறோம். ஒன்று. இரண்டாவது நிகழ்வு, ஆப்கானிஸ்தான்கிட்ட இந்தியா வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எங்கள் வேலை முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் உங்கள் வேலை தான், நீங்கள் எவ்வளோ கிளைம் பண்ணிக்கிறீங்களோ நீங்கள் உங்கள் ஆட்டத்தை ஆரம்பிங்கன்ற மாதிரி லைட்டாக ட்விஸ்ட் பண்ணி விட்ருக்காங்கன்ற தகவல் வந்திருக்கிறது. துருக்கி கிட்ட இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தையை முடிக்க வேண்டிய ஒரு தருணம்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம மிக முக்கியமான ஒரு ஒப்பந்தம் ஒன்று போட்டிருக்கோம் துருக்கி கிட்ட. அது நியூக்ளியர் ரியாக்டர் சம்மந்தமான ஒப்பந்தம். மேபி அது எந்த விதமான பாதிப்புகள் ஏற்படும், இனி அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்ன, எல்லாத்தையும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாகவும் சிறப்பான ஒரு தகவலாக பார்த்துடலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல் தகவலிருந்தே நம்ம அதிரடியான தகவலை இறங்கிட வேண்டியது தான். இது வந்து விளையாட்டு செய்திகள் நினச்சிங்கன்னா நீங்கள் விளையாட்டு செய்திகள் இல்லை சிறப்பு செய்திகள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இவர் வந்து சிந்து மாகாணத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தலைவர். யார்? பாகிஸ்தானில் சொல்கிறேன் நான். அவர் இன்றைக்கி என்ன அறிக்கை கொடுத்துருக்கிறாருன்னா, ஜஸ்ட் ஒரு 7 மணி நேரத்துக்கு முன்னாடி, இந்தியா மட்டும் இப்போ காஷ்மீர் பிரச்சனையில் சால்வ் பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை அப்படின்னா பாகிஸ்தான் வந்து மறுபடியும் தாக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இந்த தடவை வந்து ட்ரம்ப் அவங்க பக்கம் இல்லை. ஏன்னா தொடர்ந்து அவரை வந்து தொந்தரவுப்படுத்திகிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அவங்கள காப்பாற்றுறதுக்கு இந்த டைம் ட்ரம்ப்பும் வரமாட்டார். அதனால் 1948 அவர் மீடியேட்டர் அது இதுன்ற பிரச்சனைலாம் தாண்டி இதுக்கப்புறம் இந்தியாவை யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு எக்ஸ்ட்ராத்தில் போட்டிருக்கிறாரு. இல்லை இவர் எப்படி சுயநினைவோட போட்டாரா இல்லை என்னன்னு தெரியல. ஏன் இவங்கெல்லாம் முழுமையாக இந்த அளவுக்கு நம்புகிறாங்க? இந்த சிரிக்காம சொல்லணும்னு நினச்சேன் நான். சரி, இருந்தாலும் ஏன் இவங்கெல்லாம் இந்த அளவுக்கு முழுமையாக நம்புகிறாங்க? இப்போ வந்து இப்போ என்ன அவங்க மனசுக்குள்ளே உள் மனசுக்குள்ளே நினச்சிருக்கிறாங்கன்னா, அடித்த அடியில் இந்தியா முழுமையான இழப்புகளை சந்தித்து அவங்க பாகிஸ்தான்கிட்ட மன்றாடி கேட்ட மாதிரியும், பாகிஸ்தான் சரி போனால் போது ஒத்துக்கிட்ட மாதிரியும் இப்போ அங்கே மக்கள் அடி மனசில் ஆள் மனசில் நம்ப வச்சுட்டு இருக்காங்க முழுமையாக. இதுக்கு வேலை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். வழக்கமாக இதுக்கப்புறம் அமெரிக்கா வந்து ஒரு டெஸ்டிங் பிளேஸ் எடுப்பாங்க, உக்ரைன் அந்த மாதிரி பிளேஸை வந்து டெஸ்டிங் எடுக்கிறாங்க. ரஷ்யாவும் பதிலுக்கு அங்கே எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு இப்போ பாகிஸ்தான் கிடச்சிருச்சு. ஏற்கனவே உலகம் முழுவதும் நம்ம பவரை நிரூபித்தாச்சு. இப்போ மறுபடியும் ஒரு சான்ஸ் கேட்குறாங்க, நம்ம ஏன் மிஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கேன் நான். இந்திய இராணுவம் இனி பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் இந்த மாதிரியான வீரர்களை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க? இவரெல்லாம் வந்து முன்னாள் இராணுவ வீரர்கள், பாகிஸ்தானுடைய முன்னாள் இராணுவ வீரர்கள். இவரெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு சம்பவம் செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்றது தெரியுது. சும்மா படுத்து படுத்து அடிக்கிறாரு, படுத்து படுத்து ஓடுறாரு. இவருக்கெல்லாம் கேட்குறாங்க, திடீர்னு வந்துட்டா என்ன பண்ணுவீங்க, நீங்கள் வேறு போய் இராணுவத்தில் சேர்ந்துட்டா என்ன பண்ணுவீங்கன்ட்டு. இந்த மாதிரியான நபர்களை வச்சுட்டு தான் இதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு சம்பவம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். உருண்டு உருண்டு அடிக்கிறாரு. ஏன் அப்படின்னா ஒரு தடவை மீடியாவில் சொன்னாங்க, ஒரே ஒரு ஒத்த வார்த்தை சொன்னாங்களாம், முன்னாள் இராணுவ வீரர்கள் லட்சக்கணக்கில் வந்து குவிஞ்சிட்டாங்களாம் இந்தியாவுடைய எல்லை பகுதியில் வந்து தாக்கல் நடத்துறதுக்கு. அந்த மாதிரி இந்த மாதிரி லட்சக்கணக்கான வீரர்களாக வந்தாங்கன்னா உருண்டே கூட இந்த பக்கம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஒரு பெரிய சான்ஸை பயன்படுத்திக்கோங்க. பாராளுமன்றத்தில் அவங்களுடைய ஃபாரின் மினிஸ்டர் பேசுகிறாரு, எல்லாமே fake videos, fake edited version, அந்த மேக்ஸர் போன்ற புகைப்படங்கள்லாம் வெளியிட்டாங்க, எல்லாமே ஃபேக்கு, கம்ப்ளீட்டாக ஃபேக்கு. இதை வச்சு இந்தியா ஜெயிச்சுதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. போதாத குறைக்கு நேற்று நியூயார்க் டைம்ஸ் வேறு சொல்லிட்டாங்க, வாஷிங்டன் போஸ்ட் வேறு சொல்லியிருக்காங்க, இன்னும் பல மீடியாக்கள் எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ளூம்பர்க் பத்திரிகை கூட 13ஆம் தேதி ஒரு மாதிரி எழுதுனாங்க, பட் இன்றைக்கி காலையில் மாற்றி எழுதிட்டாங்கன்ற தகவல் வந்திருக்கிறது. உங்களுக்கு நான் இரவு பதிவில் காட்டுறேன் நான். அந்த அளவுக்கு எல்லா பத்திரிகைகளும் இப்போ ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா ரொம்ப நாள் போய் எல்லாம் மக்கள் அங்கே இருக்கிற மக்கள் வேணால் நம்புவாங்க, அவங்க நம்பினா தான் சோறு, இல்லைன்னா அவங்களுக்கு சோறு கிடையாது. மற்ற உலக நாடுகளுக்கு அப்படி இல்லை, நம்மளுக்கு அப்படி இல்லை இல்லையா? நம்ம சர்க்கஸ் கூடாரமாக ஏதோ காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சைடில் போய் சிரிச்சிட்டு இருக்க வேண்டியதுதான். பட் பாராளுமன்றத்திலே இந்த அளவுக்கு பொய்யும் புரட்டுகளும் பேசி அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட எழுந்து கைத்தட்டி, ஏ சூப்பர் தலைவா, வெரி குட், நம்ம ஜெயிச்சிட்டோம், இந்த வெற்றியை வந்து நம் வரும் சந்ததிகளுக்கு நீ பாட புத்தகத்தில் இணைக்க வேண்டியதுதான். இனி வருகான்ற சந்ததியினர்லாம் 2025 யுத்தத்தில் பாகிஸ்தான் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது, இந்த ஷபாக் ஷெரீப்போட தலைமையில், ஆசிப் முனீரோட ஜெனரல், இராணுவ ஜெனரல் தலைமையில் மாபெரும் வெற்றி அடைந்ததுன்னு நீ அந்த யங் ஜென்ரேஷன் வந்து அந்த ஹிஸ்ட்ரியை படிக்க வேண்டியதுதான். அவங்க நிலமை அது மாதிரி, வேறு வழி தெரியல ஆத்தான்ற மாதிரி தான். இருந்தாலும் இந்த சிலிகுரு பகுதியில் பெரிய ஒரு தாக்கல் நடத்தினாங்க. ஆரம்ப கட்டத்தில் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போதே நிறைய இழப்புகள் சந்திச்சாங்க. இராணுவம் அங்கிருந்து தெரித்து ஓடிட்டாங்க. ஆல்மோஸ்ட் அந்த பகுதியை நம்ம கட்டுப்பாட்டுக்கு வந்த மாதிரி தான் இருந்தது. அதனால் இந்த தடவை என்ன பண்ணுறாங்க பாருங்கள், நேற்று இருந்து ஒரு கடுமையான அந்த இடத்துல போர் பயிற்சிகளை மேற்கொள்கிறாங்க. என்ன தப்பு பண்ணோம், என்ன நம்ம இந்த இடத்துல கோட்டை விட்டோம், ஏன் நம்ம இப்படி விட்டுட்டு போனோம், அதனால் மக்களே தயாராக இருங்க, குழி தோன்றவங்க தோண்டுங்க, அந்த பக்கம் ஓடுறவங்க ஓடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம வார் நிறுத்த ஒப்பந்தம் வந்து 18ஆம் தேதி வரைக்கும் தாங்க இப்போதைய நிலைமைக்கு, இன்னும் ஒரு 2 நாள் தான் இருக்குது. அந்த எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இன்னைக்கு கூட பாகிஸ்தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மாதம் 2 மாதத்துக்கு தேவையான உணவுகளை இப்போயே எடுத்து வச்சுக்கோங்க, நம்ம வந்து வார் முடிவுலாம் இல்லை, இது வந்து தொடக்கம் தான் அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இன்னும் ஆப்ரேஷன் சிந்தூர் முடியலைங்க, இத்தனை நாள் ட்ரையல் தான், ஒரிஜினல் வெர்ஷன் இதுக்கப்புறம் தான் வருதுன்றாங்க. அதனால் இப்படி மாற்றி மாற்றி சொல்லும்போது எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் உணவுகளை சேகரித்து வச்சுக்கோங்கன்றாங்க. எல்லாத்தையும் ஏற்றுக்கலாங்க. இந்த அவுரங்கசீப்னு சொல்லிட்டு அவங்களோட ஏர் மார்ஷல், அந்த கப்பலில் வான்படை தளபதி, வான்படை பொறுப்பில் இருக்கக்கூடிய முக்கிய தளபதி அவுரங்கசீப் அகமத், இவர் தாங்க நேஷ்னல் க்ரஷா, சென்டர் ஆஃப் கிராவிட்டியா. மனுஷன் பாருங்க என்னமா அழகாக இருக்கிறாரு, அழகாக இருந்து இந்தியாவை தெறிக்க விட்டுருக்கிறார் பாருங்க, எல்லா இடத்தையும் சுட்டு வீழ்த்திட்டாங்க பாருங்க. நல்ல வேளை தமிழ்நாட்டை எதை சேர்த்திக்காம போயிட்டாங்களே, தமிழ்நாட்டில் கூட 4-5 இடத்துல அடித்தாலும் அடிப்பேன்னு அடிச்சிருப்பேன்னு சொல்லி நானும் சொல்லுவாங்க, நம்புவாங்க. அவங்க எதை சொன்னாலும் நம்புகிற மக்கள் இருக்காங்க. அதனால் வந்து நேஷ்னல் க்ரஷ்ஷாக அவரை நினச்சி நினச்சி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெரிய அளவுக்கு இருக்காங்கன்னா, நான் நேற்று கூட எக்ஸலத்தில் ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தேன். அது ஒரு பக்கம் ட்ராக் போயிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் கொண்டாட்டம் இன்னும் முடிஞ்ச பாடு இல்லை. எங்கே சீனாவும் பாகிஸ்தானும் எல்லை பகுதியில், ஏன்னா சீனா கொடுத்த போர் விமானத்தினால தான் அடி அடின்னு அடித்து இந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுளே, இதுக்கு ஒரு மருந்து இல்லையா, இந்த நோய்க்கு ஒரு மருந்து இல்லையா, அது மாதிரி அவங்கக்கிட்ட இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, நம்மளுக்கு ஃபன் மோடாக இருக்கிறனால இதெல்லாம் நம்ம எடுத்து பேச வேண்டியதாக இருக்கிறது. இது எல்லாத்துக்கும் ஒரு தொடக்க புள்ளி எங்கே தெரியுமா? மறுபடியும் இந்த வீடியோ பதிவை காட்டுறேன். ஷெபாக் ஷெரீப் அவர்களோட வீடியோ பதிவு தாங்க. அவர் எப்போ அவங்க இராணுவ தளத்தில் போயிட்டு, அதுவும் ஹெலிகாப்டரில் போய் இறங்கியிருக்கிறாரு. அவர் தைரியமான ஆளாக தான் அவங்க விமானத்தில் போய் இறங்க வேண்டியது தானே. அங்கே எதுவுமே விமான நிலையம் இப்போதைக்கு பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. அப்படி போயிட்டு இந்தியாவுக்கு போட்டியாக நாங்களும் பெரிய அளவுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னார் பார்த்தியா. இதுதாங்க அது உலகத்தின் சிறந்த நகைச்சுவையாக மாறியது. ஸோ இது எல்லாமே ஃபன் மோடு. இன்றைக்கி ஃபுல்லாக பாகிஸ்தான் இன்னுமே ஃபன் மோடில் இருக்காங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருக்கிறது. அதை நம்ம ஒரே பதிவில் பார்த்துட்டா சுவாரஸ்யம் இருக்காது, நம்ம அடுத்த பதிவில் பார்த்துடலாம். இப்போ நேராக நம்ம சீரியஸான சம்பவத்துக்கு போயிடலாம். இருந்தாலும் இந்த மைக்கேல் ரூபின் யார் அப்படின்னா முன்னாள் பென்டகன் அதிகாரி சொன்ன தகவல் தான் இன்னைக்கு பெரிய அளவுக்கு பரவலாக பேசப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானை நேரடியாக இந்த அளவுக்கு வந்து ஒரு நாயோட ஒப்பிட்டு, ஒரு நாய் எப்படி தன்னை எஜமானிடம் வாழை ஆட்டி கொண்டு காலடியில் வந்து ஐயா ஐயான்னு அப்படியே ஒய் ஒய் ஒய்ன்னு கத்திட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி கத்தணும். அந்த மாதிரி இருக்கிற பாகிஸ்தானை வந்து மறந்துடக்கூடாது, அது வந்து மிக மோசமான நிலைமைன்ற மாதிரி சொன்ன இந்த டைலாக் தான் மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருக்கிறது. இன்று பாகிஸ்தானுடைய ஊடகங்கள்ல பாகிஸ்தானுடைய ஏர் மார்ஷல் ரிட்டையர்டு பர்சன் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நிச்சயமாக எங்களுடைய மிக முக்கியமான AEW and Cன்னு சொல்லுவாங்க, அதாவது ஏர்போன் அப்படின்னா வார்னிங் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டம் முன்கூட்டியே. இப்போ தான் அவங்க ஸ்வீடன் கிட்ட இருந்து பெரிய அளவு கஷ்டப்பட்டு வாங்கினாங்க. பாகிஸ்தான் 2 வாங்கினாங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு அப்புறம் அவங்க இவங்க ரெக்வஸ்ட் பண்ணி அப்புறம் கடைசியில் கொடுத்தாங்க. மேபி இது பிரம்மோஸ் மூலிமா surface to surface air missile மூலியமாக தான் தாக்கல் நடத்தியிருக்கணும். பெரிய இழப்புகள் இது. ஆக்சுவலாக பாகிஸ்தான்கிட்ட 2 தான் இருக்குது, 2ல் 1 காலி பண்ணிட்டாங்க, முடிஞ்சதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது பெரிய இழப்புங்க. பெலாரி ஏர்பேஸில் தான் இந்த அளவுக்கான தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அங்கே இன்னும் நிறைய விமானங்கள் இழந்திருக்கும், அந்த பைலட்டை வந்து இழந்திருக்கிறோம். அதில் எந்த விதத்துலையும் மறுப்பதற்கெல்லாம் இல்லை. இந்த சர்க்கஸ் கூடாரம் அப்படி தான் குதிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் நிகழ்ந்தது நிகழ்ந்ததான்னு அவங்களுடைய முன்னாள் ஏர் மார்ஷல் அவர்களே வந்து ஒத்துக்கிறாங்க. பட் இது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு காது கேட்காம போயிடு. இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் காதே கேட்காது. அங்கே நேஷனல் க்ரஷ் என்ன சொல்கிறாரோ அந்த நேஷனல் க்ரஷ் ஓடி வந்து இந்த மாதிரி தான் சம்பவம் செஞ்சிட்டோம், இந்தியா வந்து சம்பவம் செஞ்சுட்டு மக்களே கொண்டாடுங்கன்னா போடு 4 வெடி வெடி, ஏன்னா சாப்பாடு முக்கியம் நம்மளுக்கு, அதனால் அந்த கொண்டாடதான் இருப்பாங்க. இந்தியா வந்து அடுத்த கட்ட இதுக்காக நம்ம ஆர்டிலரி சேல்ஸ் மீதியெல்லாம் ஒரு 50,000 கோடி அளவுக்கு, ஏன்னா மேபி அடுத்த கட்ட யுத்தத்துக்கான வாய்ப்புகள் இருக்குமோன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதில் குறிப்பாக 122 mm ஆர்டிலரி செல்ஸ், 214 mm, 300 mm இது எல்லாமே டெண்டர் மாதிரி விட்டுருக்காங்க.
உடனடியாக இராணுவத்தில் கொண்டு வந்து சேர்த்துவதற்கான அறிவிப்புமே வந்து கொடுத்துருக்காங்க. சரி, இது இங்கே இருக்கக்கூடிய பரபரப்பான ஒரு சூழ்நிலை. இப்போ நம்ம இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள்கிட்ட பேசலாம். காரணம் என்ன, ஆப்கானிஸ்தானுடைய இன்டரிம் மினிஸ்டர் அமீர் கான் அவர்கள்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அவர்கிட்ட பேசிட்டு இந்த போர் காலத்தில் தக்க சமயத்தில் எங்களோட இருந்தீங்கன்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தான் அப்போ ஒரு பொய்யும் புரட்டும் விட்டாங்க. அந்த பொய் என்னென்னா, நம்ம அடித்த அடியில் ஒரு குண்டு போயிட்டு ஆப்கானிஸ்தான் எல்லையில் விழுந்து போச்சு. ஆப்கானிஸ்தான் மக்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்து போயிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அவங்க தான்னாங்க. அப்போ ஆப்கானிஸ்தான் இப்படி எட்டி பார்த்துட்டு என்னப்பா அங்கே சத்தம், என்னது யார், அப்படிலாம் எந்த தாக்கத்தில் இல்லை, உங்கள் கற்பனைக்கு நாங்கள் பலிக்கடாவில்ல, போய் பேசி அமைதியை வெளிப்படுத்துகிற பாருங்கன்னு அந்த குட் பாய்ஸ் வந்து அப்பயே சொன்னாங்க. யார், ஆப்கானிஸ்தானோட குட் பாய்ஸ் வந்து எந்த அளவுக்கு சொன்னாங்க. இன்றைக்கி வந்து நம்ம மறுபடியும் பைலேட்ரல் அடிப்படையில் ரிலேஷன்ஷிப்பில் டெவலப் பண்ணலான்ற மாதிரி சொன்னாங்க. பட் என்னுடைய அனுமானத்தின்படி இந்த ஒரு பேச்சுவார்த்தை இது மட்டுமானா, இது வந்து சமிக்கைகள் என்னன்னா, எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அவ்வளோதான், எங்கள் வேலை முடிஞ்சு ஓரளவுக்கு. பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி, பலுச்சிஸ்தான் லிபரேஷனும் தனி நாடுக்கான கொடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான பகுதியில் வந்து பிடிச்சிக்கோங்க, ஓரளவுக்கு பலவீனப்படுத்திட்டோம், இது ஒரு சான்ஸாக இருக்குமான்ற மாதிரி கூட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கும். காரணம் என்னென்னா, பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷ்னு எடுத்து பாருங்கள், ஆப்கானிஸ்தானுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த வெள்ளைக்காரன் இருக்கும்போது 1893 ஆப்கானிஸ்தான்கிட்ட போயிட்டு இந்த எல்லையோர வாணிபத்தை வந்து மேம்படுத்துவதற்காக அப்போ ஆப்கானிஸ்தான்கிட்ட போயிட்டு ஒரு அக்ரிமெண்ட்டை மேற்கொண்டாங்க. அப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு டூரண்ட் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வரைபடத்தில் நீங்கள் பார்க்குறீங்க, இந்த வரைபடத்தில் இங்கே நடுவில் ஒரு கோடு மாதிரி போகும், டூரண்ட் லைன் சொல்லிட்டு. என்ன கலர் அது, காக்கி கலர் மாதிரி போட்டிருக்கு பாருங்கள். இந்த லைனில் அப்ராக்சிமேட்டாக ஒரு கோடு ஒன்று போட்டாங்க. ஏன்னா அப்போ பாகிஸ்தான் இந்தியாவோட இருந்தது, ஆப்கானிஸ்தான் மேலே இருந்தது. ஸோ இரண்டு நாடுகளும் வணிக ஒப்பந்தத்துக்காக அப்போ அப்ராக்சிமேட்டாக ஒரு பென்சில் ஒன்று கொடுப்பா அப்படின்ட்டு ஒரு டூரன் லைன் கோடை போட்டு, அப்போ வெள்ளைக்காரன் என்ன சொன்னான்னா, இது மாதிரி 100 வருஷம் இல்லை ஒரு 150 வருஷத்துக்கு இந்த அக்ரிமெண்ட், அது வரைக்கும் நம்ம இந்த எல்லையை வந்து பலமாக வச்சுக்கலாம், அதனால் இது வணிகத்துக்காக பயன்படுத்துவது, இது எங்களோட எல்லை இல்லை, இது உங்களோட எல்லை இல்லைன்னு சொன்னது. ஒன்று, பாகிஸ்தான் சுதந்திரம் வாங்கிட்டு போகும்போது என்ன பண்ணியிருக்கணும், அதை கிளாரிஃபை பண்ணிட்டு போயிருக்கணும் வெள்ளைக்காரங்கிட்டேயோ. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கிடைச்சா போதுன்னு இங்கே பாகிஸ்தான் அந்த பக்கம் போயிடுச்சு. இப்போ என்ன கேட்குறாங்க அவங்கன்னா, போதும், அதை வந்து 100 வருஷம் அக்ரிமெண்ட்டில் 150 வருஷமே விட்டுட்டோம், இதுக்கப்புறம் அது சும்மா வெள்ளைக்காரனாக போட்டு பென்சில் எடுத்து கோடு போடுது, நாங்கள் ரப்பர் எடுத்து அழிச்சிடுறோம், அழிச்சிட்டா முடிஞ்சு போச்சு, எல்லையே கிடையாது இன்னைக்கு, நான் எங்களுக்கு தேவையான பகுதியை எடுத்துக்கிறோம் அப்படின்றாங்க. ஆக்சுவலாக பாருங்கள், இந்த தாலிபான்கள் வந்து ஏன் இந்த அளவுக்கு கோபம் அப்படின்னா, ஆரம்ப கட்டத்திலேயே இந்த பிரச்சனை வந்தது. பாகிஸ்தான் வந்து தனியாக போகும்போது அப்போ இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான்கிட்ட வந்து பிரச்சனை வந்தது. அப்போ அந்த எல்லை பகுதி மலைவாழ் மக்கள்லாம் நிறையா தாலிபான்கள்லாம் இருந்தாங்க. அவங்கக்கிட்ட பாகிஸ்தான் என்ன பேச்சுவார்த்தை நடத்தினாங்கன்னா, இங்கே பாருப்பா, உங்களை ஃபுல்லாக வளர்த்துறேன், உங்களுக்கு ஃபுல்லாக ட்ரைனிங் கொடுக்குறேன், நீங்கள் வந்து ஆப்கானிஸ்தானை அடி அடின்னு அடிச்சுட்டு உங்கள் கண்ட்ரோல் எடுத்துக்கோங்க, ஒன்றே ஒன்று இந்த எல்லை பகுதியை மட்டும், இந்த டூரண்ட் லைனை மட்டும் எங்ககிட்ட கிளைம் பண்ணாதீங்க, அப்படின்ற ஒரு அக்ரிமெண்ட்டில் அவங்களுக்கு ஃபுல் ட்ரைனிங். அப்போ அமெரிக்காவும் உள்ளே ஓடி வந்து ஆமாம் ஆமாம், யூகேவும் ஓடி வந்து ஆமாம் ஆமாம் மக்களேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஃபண்டிங் கொடுத்தது. அப்போ தான் தீவிரவாதிகளுக்கு ஃபுல்லாக உதவி செஞ்சுது. இவனுங்க தாலிபான்கள் என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்காவை எதிர்த்து பேசி அங்கே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவே ஒரு கான்ஸ்பிரசி தியரின்றாங்க, தள்ளி வச்சிடலாம். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா பாகிஸ்தான்கிட்ட வந்து உதவி கேட்குறாங்க. பாகிஸ்தான் என்ன பண்ணாங்கன்னா அப்போ இந்த தாலிபான்கள் இருக்கக்கூடிய முக்கியமான நிலைகள் மீதி ஒரு சில நிலைகள்லாம் காட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தாலிபான்களுக்கு என்ன கோபம் வந்துச்சு அப்படின்னா, டேய் எங்களுக்கு பயிற்சியும் கொடுத்துட்டு எங்களுக்கு துரோகமும் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, உங்களை எதிரி லிஸ்ட்டில் சேர்த்திட்டாங்க. இவங்களால் வளர்த்து விட்ட இந்த தீவிரவாதிங்க இன்னைக்கு பெரிய அளவுக்கு போயிட்டு எதிரி ஆகிட்டாங்க. இப்போ இன்றைக்கி குட் பாய்ஸ் ஆகிட்டாங்க. அது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி ஆப்கானிஸ்தானில் ஆட்சியில் பொறுப்பில் உக்காந்துக்கிறாங்க தாலிபான்கள். இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, டேய் அன்னைக்கு நீ எங்களை அடிச்சில்ல, இன்றைக்கி எங்கள் எல்லை பகுதி எங்களுக்கு வேணும், அவ்வளோதான், ரப்பர் எடுத்து அழிச்சிட்டு நாங்கள் எங்கள் எல்லை பகுதிகளை பண்ணுறோன்னு சொல்லிட்டு இந்த தெகரிக்கிய தாலிபான்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த பகுதியை கிளைம் பண்ணுறாங்க. இப்போ உங்களுக்கு நான் இன்னொரு வரைபடத்தை காட்டுறேன் பாருங்கள். இதில் பெரும்பாலும் உங்கள் சண்டை பார்த்தோம் அப்படின்னா இந்த சாமன் அப்படின்ற ஒரு பகுதியும் டார்கோரம் அப்படின்ற ஒரு பகுதி இருந்த இடைப்பட்ட கேப்பில் தான் பெரிய அளவுக்கான தாக்குதல் நார்மலாகவே ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் தொடர்ந்து வந்துட்டுருக்கும். இன்னொரு வரைபடத்தை அடுத்து நான் காட்டினேன் அப்படின்னா இந்த நார்த் வசிரிஸ்தான், சவுத் வசிரிஸ்தான் அது முழுமையாக தெகரிக்கிய தாலிபான்கள் வசம் தான் இருக்குது. அங்கே பெரும்பாலும் உங்கள் இராணுவம் உள்ளே போக முடியறதில்லை. அவங்க போகிறவங்க எல்லாமே பெரும்பாலும் அவங்க இறந்து போயிடுறாங்க. என்ன இப்போ அவங்க நிச்சயம்லாம் கிடையாது. இடையில துருக்கியிலிருந்து ஒரு நடுநிலையாளர் வந்தார் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு, அவரையே போட்டாங்க. இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்பே இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் வரும்போது அவங்க போட்டாங்க, முடிஞ்சிருச்சு அவரை. அந்த நியூஸே பெரிய நியூஸாக போயிட்டு இருந்தது. அதனால் ஆப்கானிஸ்தான் பொறுத்த வரைக்கும் இந்த வசிரிஸ்தான் பகுதி, இன்னும் வேறு என்னென்ன பகுதி உங்களுக்கு வேணுமோ பிடிச்சிக்கோங்க, it's time to லீடுன்ற மாதிரி it's time to capture, come on Afghanistan, உங்கள் திறமையை நீங்கள் காட்ட வேண்டியதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு சம்பவமும் ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க. இந்தியாவுடைய வெளியுறவு அமைச்சகம் சார்பாக ரொம்ப கிளியராக சொல்லிட்டாங்க. ஏன்னா நேற்று வந்து கெஞ்சாத குறையாக நாங்கள் யாரும் இல்லாத இடத்துல வந்து உங்ககிட்ட நான் ரெக்வஸ்ட் பண்ணுறேன், இல்லை ஏதாவது ஒன்று பண்ணிடுறேன், ஏன்னா வெளியில் மட்டும் கொஞ்சம் விவரமாக பேசிக்கிறேன், ஆனால் தயவு செஞ்சு சிந்து நதி நீரை மட்டும் நிறுத்திடாதீங்க, அது உள்நாட்டுக்குள்ளே பிரச்சனை வரும், கலவரம் வரும், அதை எங்களால் சமாளிக்க முடியாது. தண்ணி பிரச்சனை தாங்க மனிதனுக்கு வந்து இரண்டுங்க, ஒன்று வந்து உறங்கிறதுக்கு இடம், சாப்பிட்றதுக்கு சோறு, மூணாவது தண்ணி. இது மூணும் இல்லை அப்படின்னா இந்த மனித குலத்தை பிரச்சனையை வந்து யாராலையும் சமாளிக்கவே முடியாது. சோறுக்கு பிரச்சனை இல்லை, அங்கே என்ன பொய் சொல்லி பாகிஸ்தானை புகழ்ந்து பேசினாவே உங்களுக்கு சோறு கிடைச்சிரும், அது அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை, அதை நம்பி தான் அவங்க ஓடிட்டுருக்கு. இப்போ உறங்கிறதுக்கும் பெரிய இஷ்யூ இருக்காது, இப்போ தண்ணி தான் பிரச்சனை. இந்தியாவாலையும் ரொம்ப நாள் நிறுத்த முடியாது. அதற்கு தான் எனக்கு காஷ்மீரில் கூட உமர் அப்துல்லா என்ன பண்ணுறாருன்னா, நம்முடைய பவர் பிளான்ட் ரிசோர்ஸை வந்து சீக்கிரம் நம்ம என்ரிச் பண்ணுனாங்க. நேற்றே பாருங்கள், இவ்வளோ சீக்கிரமாக இந்தியா ஒப்புதல் கொடுத்ததில்ல. ஆனால் ரொம்ப போர்க்கால அடிப்படையில் நாம் இன்னும் அடுத்தடுத்த அணைகளை உருவாக்கணும், அடுத்தடுத்த நீர்மின் நிலையங்களை உருவாக்க வேண்டும் என்று ஃபுல்லாக ஃபண்டு நேற்றே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த அளவுக்கு ஸ்பீட் நான் பார்த்ததே கிடையாது. ரொம்ப ஸ்பீடாக நேற்று ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. முடிஞ்சால் நான் இரவு பதிவில் ரொம்ப டீட்டெயிலாக எந்தெந்த பகுதின்னு நான் சொல்கிறேன். நான் இப்போ நான் போர்க்கால அடிப்படையில் இந்த நியூஸை கேதர் பண்ணதுனால என்னால் ஃபுல்லாக கொண்டு வர முடியல, ஒரு கோர்வையாக கொண்டு வர முடியல. அதனால் உங்களுக்கு நான் இரவு சொல்கிறேன். அந்த மாதிரி இருக்கும்போது முழுமையாக நீரை தடுப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்கிறாங்க. ஆனால் போதான் தீரும், பட் நம்மளுக்கு தேவையான எடுத்துகிட்டு கொடுக்கும்போது பிரச்சனை. அதனால் அந்த சிந்து நதி நீரை விட்டுருங்க அப்படின்னு சொன்னதுக்கு எனக்கு ஒரே ஒரு வார்த்தை, இங்கே பாருப்பா, நாங்கள் கொடுக்குறோம், பழைய ஒப்பந்தத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கோம், இந்த பிஓகேல இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை உங்களால் வெளியேற்ற முடியுமா? முழுமையாக எங்கள் வசம்லாம் ஒப்படைக்க முடியுமா? தீவிரவாதிகளை முழுமையாக ஒழிச்சிட்டுன்னு சொல்லுங்கள். இது மூணையும் நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போனாலும் தண்ணி வாங்கிக்கோங்க, வந்து வாங்கிட்டு சாப்பிட்டு குடிச்சிட்டு போயிட்டே இருங்க. இல்லை அப்படின்னா கிடையாது அப்படின்னு இந்தியாவுடைய வெளியுறவு அமைச்சகம் சார்பாக சொல்லிட்டாங்க. ஐயா, இப்போ பாகிஸ்தான் கூடவே பிறந்தது, அது இல்லாமல் அவங்களால இருக்க முடியாது. அதுவும் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் ஒரு குரூப்ஸே ரெடியாக இருக்காங்க தொடர்ந்து உள்ளே வந்து தாக்கல் நடத்துறதுக்கு. அந்த குரூப்ஸை உங்களால் வெளியேற்றினாங்கன்னா அந்த ஆளுகின்ற அரசாங்கத்துக்கே எகைன்ஸ்டாக மாறிடும். இன்றைக்கி தாலிபான்கள் எப்படி எதிரியாக போனாங்க, நாளைக்கு அந்த குரூப்ஸ் அங்கே இவங்களுக்கு எதிரியாக மாறிடுவாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை எடுத்தாங்கன்னா ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு இந்த குரூப்ஸ் இப்போ இருக்கக்கூடிய தீவிரவாத இயக்கங்கள்லாம் இவங்களுக்கு எதிரியாக மாறிடுவாங்க. அதனால் அது வேறு வழியே இல்லை, அதை நோக்கி தான் போகும். இனி சிறப்பான சம்பவத்தை செய்ய வேண்டியதான், அது இந்தியா கையில் தான் இருக்குது. ஒன்று. இன்னொன்று என்ன, துருக்கி கிட்ட போயிடலாம். துருக்கியை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்தோம் கவுத்தோன்ற முடிவெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். நான் வேணால் நம்ம சொல்லலாம், ஆப்பிள் இறக்குமதி, அப்புறம் டைல்ஸ் இறக்குமதி, மீதி மற்ற இறக்குமதிலாம் சொல்லலாம். ஒரு முக்கியமான ஒரு செக் பாயிண்ட் ஒன்று 2-3 இருக்குது துருக்கி கிட்ட. அது இந்தியாவால் கேன்சல் பண்ண முடியுமா என்னன்னு தெரியல. அதுக்கு முன்னே இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். செலிபி ஹவான்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த கார்கோ சர்வீசஸ் எல்லாமே அவங்க பெரிய அளவுக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு 6லேருந்து 7 ஏர்போர்ட் அவங்க கைவசம் இருக்குது. மும்பையில் வந்து 4 ஃப்ளைட்டு, வாரத்துக்கு 4 ஃப்ளைட்டு போகுது கார்கோ விமானம். டெல்லியில் வாரத்துக்கு 5, அகமதாபாத்தில் வாரத்துக்கு 2, ஹைதராபாத்துக்கு வாரத்துக்கு 2, சென்னையில் வாரத்துக்கு 4, பெங்களூரில் வாரத்துக்கு 3. ஒட்டுமொத்தமாக வாரத்துக்கு 20க்கு மேலே கார்கோ விமானங்கள் இருக்காங்க. நம்ம அவங்களுக்கு ஒப்படைச்சிட்டு இருக்கோம். அவங்க ரெகுலராக அங்கே சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பாக அந்த வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டாட் டாட்டாக இருக்குது பாருங்கள், இந்த லொக்கேஷனில் தான் அவங்க பெரும்பாலும் இயங்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே செக்யூரிட்டி கன்சர்ன் அடிப்படையில், ஏன்னா நம்ம போர் விமானங்கள் எங்கே இருக்குது என்னன்றதை ஈஸியாக உங்களால் அப்புறம் கொடுக்க முடியும், வேறு தகவல்களையும் உங்களால் கொடுக்க முடியும். அதனால் நம்ம நேற்று நிறுத்திட்டோம். பெரிய அளவுக்கான அடியாக வாங்க ஆரம்பிச்சிருச்சு பங்கு சந்தைகள் அவங்களுது. அதாவது குறிப்பிட்ட இந்த நிறுவனம் மட்டுமே. ஆக்சுவலாக நம்ம எப்போ இந்த உஷாராக இருந்துடக்கூடாது. முன்னாடியே 20/7/2024 துருக்கி வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்தியாவுக்கு ஆயுதங்கள் வந்து ஏற்றுமதி செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு தடை உத்தரவு. ஏன்னா நம்ம பாகிஸ்தான் ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறதுனால, இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக இருக்கிறதுனால 20/7/2024 இந்த ஒரு முடிவு. அப்போ கிட்டத்தட்ட 2.3 பில்லியன் அளவுக்கான நம்ம உடனே பதிலுக்கு என்ன பண்ணோம்னா, இப்போ ஏர்போர்ட் எப்படி இந்த கார்கோ விமானங்கள்லாம் போதோ அதே மாதிரி தான் இந்த ஷிப் கான்ட்ராக்ட் அப்படின்னா கப்பல் வழியாக இந்த கார்கோலாம் கொண்டு போவாங்கல்ல, அதில் மிக முக்கியமான கான்ட்ராக்ட் 2.3 பில்லியன் அளவுக்கான டீலு. இது எல்லாம் அப்பயே இந்தியா என்ன பண்ண கேன்சல் பண்ணிட்டாங்க, பதிலடி வந்து கொடுத்தாங்க. பட் நம்ம அப்பயே உஷாராக இருக்கணும். ஆனால் இதில் என்ன ஒரு பெரிய ஒரு செக் பாயிண்ட் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நம்ம இந்தியாவுடைய பட்ஜெட்டில் 2024-25, 25-26 நியூக்ளியர் ரியாக்டரோட பவரை வந்து அதிகரிக்கிறோம்னு சொல்லியிருந்தோம். குறிப்பாக எவ்வளோன்னா 8180 மெகாவாட்லேருந்து 22,480 மெகாவாட் 2031-32க்குள்ளார உருவாக்குறோம்னு சொல்லியிருந்தோம். அதில் 8000 மெகாவாட்டுக்கு மேலே நம்ம அதிகமாக தேவைப்படுது. இதுக்கு தேவையான 10 ரியாக்டர், எத்தனை 10 ரியாக்டர் நம்மளுக்கு தேவைப்படுது. குஜராத், ராஜஸ்தான், தமிழ்நாடு, ஹரியானா, கர்நாடகா, மத்திய பிரதேஷ் இங்கெல்லாம் தேவைப்படுதுங்க. இதுக்கு நம்ம யாருக்கிட்ட அக்ரிமெண்ட் வந்து 2023-24 போட்டிருக்கோம். சும்மா 311 மில்லியனுக்கு மேலேனா அது துருக்கி கிட்ட தான் போட்டிருக்கோம். துருக்கி அதுக்கான மேனுஃபேக்சரிங் யூனிட்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நம்ம அதை நம்பி தான் இருக்கும். இப்போ சப்போஸ் அவங்க திடீர்னு வேண்டாம் இது பிரச்சனை வரும் பட்சத்தில் வேறு ஒரு நாடுகிட்ட போனால் இன்னும் ஒரு 2-3 வருஷம் சேர்த்தி ஆகும். ஏன்னா அவங்க அதுக்கான ப்ரொடக்ஷன் யூனிட் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நம்மளும் ஒரு சில அளவுக்கான ஃபண்டிங் கொடுத்துருப்போம். அதனால் நியூக்ளியர் ரியாக்டரு நம்ம துருக்கி கிட்ட போட்டிருக்கோம். அது கண்டிப்பாக துருக்கி கொடுப்பாங்களா என்ன, இதுக்கப்புறம் இந்தியாவால் இது தடை விதிக்க முடியுமா அப்படின்ற இன்னொரு ஒரு கேள்வி இந்த இடத்துல எனக்குள்ள எழுந்திருக்கிறது ஒன்று. இது இல்லாமல் நம்ம ஏர்கிராஃப்ட் காம்போனன்ட் உதிரி பாகங்கள் துருக்கி கிட்ட தான் வாங்கிட்டு இருக்கோம். 163.16 million. Minerals, fuel and oil நம்ம துருக்கி கிட்ட வாங்குறோம், 1.8 பில்லியனுக்கு மேலே வாங்குகிறோம். அப்புறம் மற்ற ஆர்கானிக் கெமிக்கல்ஸ், மீதி அந்த நவரத்தனங்கள் அது மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவாங்கல்ல, அதுவும் நம்ம பெரிய அளவுக்கு இறக்குமதி பண்ணுறோம். ஒட்டுமொத்தமாக 3.78 பில்லியன் அளவுக்கு நம்ம இறக்குமதி பண்ணுறோம் துருக்கி கிட்ட இருந்து. ஏப்ரல் டு அக்டோபர் 2024 மினரல் ஃபியூல் மட்டும் 601 மில்லியன். இந்த ப்ரிசைஸ் ஸ்டோன் சொல்லுவாங்கல்ல, அது எல்லாமே 238 மில்லியன். நியூக்ளியர் மெஷினரி 182 million. Aircraft component 163 million. Salt and plaster 145 million. இது எல்லாமே நம்மளால் நிறுத்த முடியுமா அப்படின்றது இன்னொரு இந்த இடத்துல கேள்வி வந்திருக்குது. மற்ற ஆப்பிள் மீதியெல்லாம் நிறுத்த முடியும். பட் இது எல்லாமே ப்ரிஸ்கிரைப்டாக நம்ம வாங்கிட்டு இருக்கோம். இனி மற்ற நாடுகள்கிட்ட தேடி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இதில் நம்மளுக்கும் அவங்களுக்கும் ஏற்றுமதி இறக்குமதின்னு பார்த்தோம்னா நம்ம அவங்களுக்கு ஏற்றுமதி பண்ணுறது 6.65 பில்லியன். ஆனால் அவங்க நம்மளுக்கு இறக்குமதி பண்ணுறது 3.78 பில்லியன். அவங்கள விட பாதி மடங்கு நம்ம தான் அதிகமாக ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்கோம் துருக்கிக்கு.
ஒரு சில விவகாரங்களில் ஆக்சுவலாக நம்மளை அவங்கள நம்பி நம்ம இல்லை தான். ஏன்னா நம்ம தான் அதிகமான அளவுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். பட் நம்மளும் நிறையா பாதிக்கப்படும், நம்மளும் ஆல்டர்னேட் ரிசோர்ஸை பண்ண மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால் இந்த தடைகள் பொறுத்த வரைக்கும் முழுமையாக வருமா அப்படின்றது எனக்குள்ள ஒரு சில முக்கியமான தடைகள் வரலாம். முழுமையாக துருக்கிக்கு எதிரான நிலைப்பாடுகள் எடுக்கும் பட்சத்தில் ஒரு 10 பில்லியனுக்கு மேலே அப்ராக்சிமேட்டாக நம்மளுக்கு அவங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி இருக்குது. நம்ம வேறு நாடுகள்கிட்ட அக்ரிமெண்ட் போட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படலாம். இதை நம்ம வெளிப்படையாகவும் ஓப்பனாகவும் சொல்லியாச்சு. இதில் மிக முக்கியமான என்னென்னா, நியூக்ளியர் ரியாக்டருக்கு தேவையான அந்த ரியாக்டரோட என்ஜின்ஸ், அந்த காம்பவுண்ட் ஃபுல்லாக அவங்க தான் ரெடி பண்ணுறாங்க. துருக்கி கிட்ட தான் நம்ம ஆர்டர் கொடுத்துருக்கோம், அவங்க தான் பெரிய அளவுக்கு பண்ணுறாங்க. பட் அது என்ன பண்ணுவாங்க அப்படின்றதான் வெயிட் அண்ட் சி. அதை அப்படியே விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இது எல்லாமே ஒரு ஷார்ட் பீரியட் தான். ஒரு நாடு மற்றொரு நாடு மீது எடுக்கப்படுகிற நடவடிக்கைகள் எல்லாமே பெரும்பாலும் நம்ம ஒரு 3 மாதம் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுக்கு மேலே என்ன ஆகும்னா அந்த நிபந்தனைகள் தளர்த்தப்படும், கொஞ்சம் கொஞ்சமாக கால்நிலைகள் மாறும். நம்ம பாகிஸ்தானுக்கு எதிரான நிலைப்பாடுகள் கூட இது இப்போ வேணால் சொல்லலாம், தீவிரவாதிகளை கைவிடணும் மற்றதெல்லாம் சொல்லலாம் நம்ம. பட் இன்னும் ஒரு 8 மாதத்துக்கு அப்புறம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் பழைய நிலைமை வந்துடும். ஏன்னா இதை விட மோசமான நம்ம யுத்தத்தை எல்லாம் பாகிஸ்தானிடம் சந்திச்சிருக்கிறோம். அப்போல்லாம் நம்ம இது மாதிரி தடைகள்லாம் விதிச்சிருக்கிறோம். பட் அது தொடர்ந்து இருக்கிறதா அப்படின்னா தொடரவில்லை. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை அசர்பைசான் கூட என்ன அப்படின்னா நம்ம மூன்றாவது இம்போர்ட்டட், அதாவது ஆயில் இம்போர்ட்டடில் அசர்பைசான் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க இந்தியா கிட்ட. அதனால் அங்கேயுமே வேறு ஒரு சார்ந்த நிலைப்பாடு எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்ன்றதை சொல்கிறோம். ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதி. நிறைவு பகுதியில் இனி அமேசான், ஃப்ளிப்கார்ட் போன்ற நிறுவனங்கள் பாகிஸ்தானோட கொடியை கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. கிளைமேக்ஸில் மற்றொரு சம்பவம் என்னென்னா, இன்றைக்கி பானிபட் அப்படின்ற ஹரியானாவில் பானிபட் என்ற இடத்துல ஐஎஸ்ஐக்கு சம்மந்தப்பட்ட ஒரு நபர் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷனை வந்து நௌமன் இலாஹி அப்படின்றவன் வந்து ஷேர் பண்ணியிருக்கான். அதை வந்து தட்டி தூக்கியிருக்காங்க, மறு வைத்த நபர்கள் வந்து தூக்கிட்டாங்க. இவன் மட்டும் இல்லை, ஒரு 4 நாளைக்கு முன்பு எங்கள் கேரளாவில் என்னாச்சுன்னா, நான் பிஎம் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறேன், ஐஎன்எஸ் விக்ராந்த் வந்து எங்கே இருக்குன்னு ஒருத்தன் கேட்டிருக்கான். திடீர்னு சந்தேகம் வந்து அவனை போய் தட்டி தூக்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் இருக்கிற நபர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, ஐயோ இவன் வந்து பைத்தியமாச்சே அப்படின்னு அவங்க வீட்டில் இருக்கிறவங்க சொன்னாங்க. அவன் ஆனால் நல்லா தான் இருக்கான், ஆனால் அவன் வந்து பைத்தியம்னு தான் சொன்னாங்க. எனக்கு அப்போ கூட ஒரு நினப்பு வந்துச்சு. இந்த ஐஎன்எஸ் விக்ராந்தனுடைய மார்ஷல் கூட என்ன சொன்னார்னா, என்கிட்ட ஒரே ஒரு கால் மட்டும் வந்திருந்தது அப்படின்னா நான் கராச்சி துறைமுகத்தை தரமட்டமாக்கியிருப்பேன்னு சொன்னார். ஒருவேளை இந்த மாதிரி ஆளுங்க நான் பிஎம் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறேன், மோடி ஹே அட்டாக்கு ஹே தூள் ஹே அப்படின்னு சொல்லி அவர் அடிச்சிருந்தாருன்னா அங்கே என்ன ஆயிருக்குன்றது இன்னொன்று நினச்சி பார்த்தேன். கடைசியில் பார்த்தா இந்த மாதிரியான எல்லை ஓரம் இருக்கக்கூடிய பகுதியில் உளவு தகவல்களை தொடர்ந்து ஷேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதுவரை ராஜஸ்தான் மேலே இருக்கக்கூடிய பகுதியிலெல்லாம் சேர்த்தி 6 பேர்த்துக்கு மேலே கைது பண்ணியிருக்காங்க. இன்னும் இந்த வேட்டைகள் தொடருன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.